அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி சிவே சிவ சிதம்பர ராமலிங்காய பரபெருமனே நம. சத்குருநாதா சண்முகநாதா அருட்பெருஞ்சோதி அகத்தீசாய நம. ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. ஆறுமுக அரங்கமகா சத்குருவே நம. ஆறுமுக அரங்கமகா ஜோதியே நம. சரவண ஜோதியே நமோ நம. எல்லா உயிரின் புற்று வாழ்க. பருமழை தவறாது பெய்யட்டும். முருகன் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். ஓம் அகத்தீசாய நம. ஓம் நந்தீசாய நம. ஓம் திருமல தேவாய நம. கரூர் தேவாய நம. ஓம் பதஞ்சலி தேவாய நம. ராமலிங்க தேவாய நம. ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. அகத்தீஸ்வரா வாரத்தின் எல்லா நாட்களிலும் இங்கு நடைபெறும் அன்னதானம் இனிதே நடைபெறவும் இதற்கு பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சுபட தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ அவர் நோக்கமெல்லாம் நிறைவேறவும் அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நல நீண்ட ஆயுள் நிறை செல்வம் உயர் புகழ் மெஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் ஆசான் ஆசியால் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்று உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் ஆசான் ஆசியால் இந்த உணவை வாங்கி அருந்த அன்பர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க பெற்று அவர்கள் நோய்கள் நீங்க பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க ஓங்கார குடிலாசான் முருகப்பெருமானின் கல்கி அவதாரம் ஆசிர்வசப்பட்ட சத்குரு வள்ளலாரின் வழித்தோன்றல் மரணத்தை வென்ற மகான் எங்கள் குருநாதர் சிவராஜ யோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க. காப்பான கருவூரார் போகநாதர் கருணையுள்ள அகத்தீசர் சட்டைநாதர் மூப்பான கொங்கணரும் பிரம்மச்சித்தர் முக்கியமாக மச்சமுனி நந்திதேவர் கோப்பான கோரகர் பதஞ்சலியார் கூர்மில்லை இடைக்காடர் சண்டிகேசர் வாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்புதானே மகான் ரோமரிசி திருவடிகள் போற்றி போற்றி. முருகரே அரங்கர் திருவடிகள் போற்றி. அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி போற்றி. அகத்திய மகரிஷினமா என்றோது அஸ்த சித்துதனை இவார் குளிகை இவார் அகத்தியரே காசாய விடமிவார் கோ சித்தரெல்லாம் கைகொள்வார்கள். அகத்தியரே தென்னனிட்டு மேறு செல்ல யாருக்கும் தடையில்லை அரசே என்பார். அகத்தியர் தாம் எக்கியத்தில் பிறந்த யோகி ஆயிரத்தி எட்டு அண்டமெல்லாம் ஆணையாச்சு. ஓம் அகத்தீசாய நம. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. அகத்தீஸ்வரா ஆறுமுக அரங்கமகா தேசிகா இங்கே நடைபெற அன்னதானத்திற்கு இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டியது. மேலும் இங்கு தொண்டு செய்யும் தொண்டர்களுக்கும் தொண்டர்கள் குடும்பத்தார்களுக்கும் இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டியது. மேலும் ஞானிகளை பூஜித்த அருள் பிரசாத உணவு நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்று உங்கள் திருவடி பணிந்து வேண்டியது. நம்பினேன்ஐயனே நட்டாற்றில்என்கைகள் நலிவிடாத அருள் புரிய வேண்டுகிறேன். இருபத்தி மூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வெள்ளிக்கிழமை மதிய உணவாக சாம்பார்சாதம், தயிர்சாதம், மூலிகை கஞ்சி, வெள்ளைப்பொடி, ஜீரகம், இஞ்சி, மிளகு, சுக்கு, திப்பிலி போட்டு மற்றும் உருளைக்கிழங்கு பொரியல், குடிநீர் வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு ரகுபதியா பானுமதியம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யூஎஸ்ஏ கொலம்பஸில் மற்றும் கார்த்திகண்ணன் குடும்பத்தார்கள் தியாகராஜ நகர் திருநெல்வேலி மற்றும் வெள்ளச்சாமி ஐயா புவி என்ற சொக்கம்மாள் மகன் வெண்ணிலரசன் மருதவேணி மதில்செல்வி அத்தான் முருகன் இவர்கள் குடும்பத்தார்கள். இன்று வெண்ணிலரசன் அவர்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். பிறந்த நாள் காணும் வெண்ணில வெண்ணிலரசன் அவர்களுக்கு நல்ல உடல்நல நீண்ட ஆயுள் நிறை செல்வம் உயர் புகழ் மெஞ்ஞானம் கிடைக்கணும்னு வேண்டுகிறோம். வேண்டுபவர்கள் அப்பா வெள்ளச்சாமி, அம்மா புவி என்ற சொக்கம்மாள், அக்கா மருதவேணி மதிச்செல்வி, அத்தான் முருகன் குடும்பத்தார்கள் சொக்கநாச்சியார்புரம் கயத்தாறு மற்றும் மாரிமுத்து அண்ணாச்சி குடும்பத்தார்கள் ஈபி காலனி மற்றும் திருச்சி சை சையது பீகார் அவர்களின் நான்காம் ஆண்டு நினைவினால் அன்னாரது அன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாறும் சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் நண்பர்கள் ஆனந்தண்ணன் மற்றும் நண்பர்கள் சென்னை திருச்சி திருச்சி சை சையத் சுல்பிகார் அவர்களின் நான்காம் ஆண்டு நினைவினால் அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாறும் சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் ஆனந்தண்ணன் மற்றும் நண்பர்கள் திருச்சி சென்னை. இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். உங்க மேற்கொள்றாரு வெற்றியடையணும். உங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் இருக்கிற மருந்தா கடந்த பதினோரு வருடங்களாக தினசரி ஆசான் வருகை புரிந்து ஆசி கொடுத்த இந்த இடத்துல ஐக்கினோடு ஆஸ்பத்திரியில் இருக்கும் நோயாளிகளுக்கும் உடன் இருப்பது நடைபெற அன்னதானமா முருகாசனம். தண்ணி எவ்வளவு நாளும் குடிச்சிட்டு அஞ்சு பாட்டி முன்னால போ, முன்னால போ.
அம்மா வரிசையா போங்க, வரிசையா போங்க. ஏம்மா நிற்கிறாள் போங்க. அம்மிண்ணா நிற்கிறார்கள் போங்கம்மா, போங்க அம்மா, போங்க அம்மா. உள்ள வாங்க பெரியம்மா, உள்ள வாங்க பெரியம்மா, உள்ள போயிருங்க. கடைசி
என்ன வேணும்? வேற என்ன வேணும்?
சாடை பெரியம்மா, சாடை உங்களுக்கு வேணுமா? வேண்டாமா?
அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி இருபத்தி மூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வெள்ளிக்கிழமை மதிய உணவாக சாம்பார் சாதம், தயிர் சாதம், மூலிகை கஞ்சி, உருளைக்கிழங்கு பொரியல், குடிநீர் வழங்கப்படுகிறது. மூலிகை கஞ்சி, வெள்ளப்பொடி சீரகம், இஞ்சி மிளகு, சுக்கு, திப்பிலி போட்டு இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூளைக்கற்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யோசை குழம்பத்தில் மற்றும் உயர் திரு வெள்ளச்சாமி ஐயா பூவி என்ற சொக்கம்மாள் மகன் வெண்ணிலரசன் மகள் மதிர்செல்வி மருதவேணி அத்தான் முருகன் அவர்கள் குடும்பத்தார்கள் இன்று வெண்ணிலரசன் ஐயா அவர்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். பிறந்த நாள் காணும் வெண்ணிலரசன் ஐயா அவர்களுக்கு நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர்வுகள் விஞ்ஞானம் கிடைக்கின்ற வேண்டுகிற ஊர் சொக்கநாச்சியார்புரம் கயத்தாறு மற்றும் கார்த்திகண்ணன் குடும்பத்தார்கள் தியாகராஜ நகர் திருநெல்வேலி மற்றும் மாரிமுத்து அண்ணாச்சி அவர்கள் குடும்பத்தார்கள் ஈபி காலனி மற்றும் ஆனந்தண்ணன் அவர்கள் நண்பர் காலஞ்சென்ற சையது துல்பிகார் திருச்சி அவர்களின் நான்காம் ஆண்டு நினைவு நாள் இன்று அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிலையில் இருப்பன்னு சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க.
அப்ப
வேண்டுபவர்கள் ஆனந்தண்ணன் மற்றும் நண்பர்கள் திருச்சி சென்னை சையது சுல்பிகார் அவர்களின் அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிலையில் இருப்பான்னு சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க. இந்த குருநாதர் தான் கொடுக்குறாங்க. அவங்களுக்கு திருச்சி துறையூர் அவங்க வருகை புரிந்து ஆசி கொடுத்த இடம். அவங்க அறிவுறுத்தலின்படி ஆசான் அறிவுறுத்தலின்படி வழிகாட்டுதலின்படி நடைபெற அன்னதானம் இது பதினோரு வருஷமா தினசரி நடக்கு. வாரத்தில் ஆறு நாள் ஒன்று, ஞாயிற்றுக்கிழமை மட்டும் கிடையாது. பக்கத்து பேட்டு வார்டெல்லாம் சொல்லுங்க. ரெண்டு வகை உணவு, கஞ்சி, உருளைக்கிழங்கு பொரியல், ஊறுகாய், குடிநீர் வழங்கப்படுகிறது.
சாப்பிட வேணுமா?
தேவையான அளவு கேட்டு வாங்கி சாப்பிடுங்க. வீண் பண்ணாதீங்க. நீங்கள் வீணாக்கிற உணவு இன்னொரு நாள் பசியாற்ற உதவும்.
சாப்பிட வேணுமா?
அங்கே அனுப்புனீங்களா? அம்மா ஆஸ்பத்திரியில இருந்தா வரீங்க, யாரையும் சேர்த்துருக்கா? யாரம்மா? எந்த ஊரு? எந்த ஊரு? பாவூர் சத்திரமா? என்னென்ன வேணும்னு சத்தமா சொல்லிடுங்க. பாத்திரத்தை பாத்திரத்தை திறந்து தண்ணியை வடிச்சிட்டு சொல்லுங்க எந்த உணவு எந்த பாத்திரத்துல போடணும்னு. ஸ்ரீ அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். உங்க மேற்கொண்டாரி வெற்றி அடையணும். உங்க குடும்பத்துல நிம்மதி அமைதியா இருக்கும், ஒற்றுமை இருக்கணும். ஆத்தா திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கொடுக்குறோம், வாங்கி பயனடைங்க. முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க. பெரிய ஆளுக்கு ஓம் அகத்தீசாய நம. ஆறுமுகா பெரிய ஆளுக்கு
பொரியல் இருக்கு, ஊறுகாய் இருக்கு.
வந்த உடனே சோறு கேட்கக்கூடாது.
பொரியல் இருக்கு, ஊறுகாய் இருக்கு.
உங்களுக்கு முன்னால எவ்வளவு பேர் வரிசையில் நிக்காங்க, அங்க போங்க. அவ்வளவுதான்.
சாப்பிட்டு இல்லை, சாப்பிட்டு வந்து எடுத்துக்கிடுமா? சாப்பிட்டோம்.